அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படங்கள் இடம் பெறாததை கண்டித்தும் அந்த விழாவை அதிமுகவின் மூத்த அமைச்சரான செங்கோட்டையன் புறக்கணித்தார். இந்த விவகாரம் அதிமுகவில் புயலை வீசி வரும் நிலையில் இன்று முன்னாள் அமைச்சரும் எடப்பாடி பழனிசாமி தீவிர ஆதரவாளருமான RP Udhayakumar video வெளியிட்டார். அதில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் மறுவடிவம் எடப்பாடி பழனிசாமி என கூறியிருந்தார். இது செங்கோட்டையனுக்கான மறைமுக பதிலா என அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தேனியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக விதிமுறைகளின்படி தொண்டர்களால் பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றும் பொதுச் செயலாளரை தேர்வு செய்ய 18 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும் என்ற வகையில் விதியை மாற்றிவிட்டனர் என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் ஜெயலலிதாவை தவிர வேறு யாரும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு உரிமை கோர முடியாது. ராமநாதபுரத்தில் தன்னை தோற்கடிக்க 6 பன்னீர்செல்வங்களை இறக்கினார்கள். அதிமுக 6 இடங்களில் டெபாசிட் இழந்தது. கட்சி ஒன்றிணைந்தால் தான் ஜெயிக்க முடியும் என நான், சசிகலா உள்ளிட்டோர் கூறுகிறோம். சசிகலா, டிடிவி தினகரன் பேசியுள்ளனர். அதிமுக ஒன்றாக இருக்குமாறு அமித்ஷா எவ்வளவோ கூறினார். அதை எடப்பாடி பழனிசாமி ஏற்காததன் விளைவுதான் இதெல்லாம். அதனால் தான் எதிர்கட்சியாக இருக்கிறோம். 2026 ஒன்றிணைந்தால் தான் அதிமுகவுக்கு வாழ்வு, இல்லை என்றால் அனைவருக்கும் தாழ்வு. டிடிவி தினகரன் அமமுக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 14 லோக்சபா தொகுதிகளில் 1.5 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றது. அதை கருத்தில் கொண்டு அவரை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளலாம் என அமித்ஷா சொன்னார். அவர் சொன்ன எதையுமே எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ளவில்லை. எவ்வளவு சீட் ஜெயிப்பீங்க என எடப்பாடியிடம் அமித்ஷா கேட்டார். அதுக்கு 150 சீட் உறுதி என்றார் எடப்பாடி. அப்படி என்றால் இந்த தேர்தலில் நான் சொன்னால் டிடிவி தினகரன் நிற்க மாட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்ததும் அவருக்கு 10 வாரிய தலைவர் பதவி கொடுக்க உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அதற்கு எடப்பாடி ஒப்புக்கொள்ளவில்லை. அன்று எடப்பாடி ஒப்புக்கொண்டிருந்தால் இன்றைக்கு நாம் ஆளும் கட்சி. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த அத்தனை தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியடைந்துள்ளது. அதிமுக ஒன்று சேர வாய்ப்பிருப்பதாக தொண்டர்கள் நினைக்கின்றனர். நாங்கள் நினைத்தால் எந்த கட்சியிலும் பதவி வாங்கிக் கொண்டு சென்று விடலாம். ஆனால் அது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் உருவாக்கப்பட்ட கட்சியில் இருக்கவே விரும்புகிறோம். கட்சியில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு உருவாக்கப்படும் என்றார்கள். அதற்கும் ஒப்புக்கொண்டேன். அதிமுக ஒன்றிணைய எந்த நிபந்தனையும் நான் விதிக்க மாட்டேன். கட்சி இணைய எவ்வளவோ நான் விட்டுக் கொடுத்துள்ளேன். அதிமுக ஒன்றிணைந்தால் நான் உட்பட அனைவருக்கும் வாழ்வு, இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வு. இரட்டை இலையை முடக்கும் நிலையை உருவாக்கியவர்கள் அவர்கள்தான் என்றார் OPS. தொடர்ந்து செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறாரா என்ற கேள்விக்கு பதிலளிக்க OPS அதை செங்கோட்டையனிடம்தான் கேட்க வேண்டும் என்றார். மேலும் செங்கோட்டையன் விசுவாசமானவர், கட்சி ஒன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர். இன்றுள்ள அதிமுக தலைவர்களில் மூத்த தலைவர் செங்கோட்டையன் தான். எம்ஜிஆர் காலத்திலேயே மாவட்ட செயலாளராகவும் தலைமை கழக நிர்வாகியாகவும் இருந்தவர் செங்கோட்டையன். அதிமுக ஒன்றாக இருந்த போது என்னுடன் இணைந்து பயணித்தவர் செங்கோட்டையன். தேர்தல் பணிகளை ஒன்றாக மேற்கொண்டிருக்கிறோம். பாரம்பரியமிக்க அதிமுகவை சின்ன பின்னமாக்கினால் விமர்சிக்காமல் என்ன செய்ய முடியும்? இவ்வாறு ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அதிமுகவில் தனக்கு முக்கியத்துவம் தரப்படுவதில்லை என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிருப்தியில் இருப்பதால் அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காய் நகர்த்தி இருப்பதாக கூறப்படுகிறது. அவருக்கு கோகுலா இந்திரா உள்பட சில சீனியர் தலைவர்களும் ஆதரவு தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.